சண்முக சுந்தரபுரம் ஊராட்சி மன்ற தலைவருக்கு பாராட்டு விழா. தேனி மாவட்டத்தில் சிறந்த ஊராட்சி மன்ற தலைவராக மாவட்ட நிர்வாகத்தால் தேர்வு செய்யப்பட்டு கடந்த 26ஆம் தேதி குடியரசு தினத்தன்று மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களிடம் இருந்து விருது பெற்ற ஆண்டிப்பட்டி ஒன்றியம் சண்முக சுந்தரபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் ரத்தினம் அவர்களுக்கு பாராட்டு விழா ஊர் மக்கள் சார்பாக நடைபெற்றது. விழாவிற்கு காங்கிரஸ் கட்சி நிர்வாகி குருசாமி தலைமை தாங்கினார். விழாவில் அமமுக தொகுதி பொறுப்பாளர் ஐயனன் வரவேற்று பேசினார். அதனைத் தொடர்ந்து ஆண்டிப்பட்டி முன்னாள் பேரூராட்சி சேர்மன் ஆ. ராமசாமி, சிபிஎம் கட்சி மாவட்ட செயலாளர் வெங்கடேசன், ஆண்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் வரதராஜன், முன்னாள் தலைமை ஆசிரியர் கிருஷ்ண ராமானுஜம், கவிஞர் ஞானபாரதி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாலகிருஷ்ணன், ரங்கநாதபுரம் பிரமுகர் பாலகிருஷ்ணன், ரத்னவேல் பாண்டியன் உட்பட அனைத்து கட்சி மற்றும் அமைப்புகளை சேர்ந்தவர்கள் வாழ்த்தி பேசினார்கள். மேலும் ஊராட்சியை சேர்ந்த கரிசல்பட்டி, முத்து சங்கிலிப்பட்டி, எஸ். ரங்கநாதபுரம், மலையாண்டி நாயக்கன்பட்டி, எஸ்.எஸ்.புரம், வேலாயுதபுரத்தை சேர்ந்த ஊர் நாட்டாமைகள் முன்னிலை வகித்தனர். விருது பெற்ற ஊராட்சி மன்ற தலைவருக்கு அனைத்து கட்சியினர் மற்றும் பல்வேறு அமைப்பினர் பொதுமக்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தினர். நிறைவாக ரத்தினம் ஏற்புரையாற்றிய உபை தலைவர், வார்டு கவுன்சிலர்கள், ஊராட்சி செயலர், துப்புரவு பணியாளர்கள், பம்ப் ஆபரேட்டர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்து பேசினர்.
தோழர் தயாளன் அவர்கள் சார்பாக முதலிலே அவருக்கு சால்வை.
அவர்கள் நிரூபித்து காட்டியிருக்கின்றார்கள். இந்த கிராமத்தில் இப்பொழுது அனைவருக்கும் மரியாதை செலுத்திய காரணத்தினால் சில பேர் இல்லங்களுக்கு சென்று விட்டார்கள். இருந்தாலும் அவருக்கு அளவலாவிய மகிழ்ச்சியோடு பொன்னாடை போர்த்தி
பணியினை தேனி மாவட்டத்தில் சண்முகசுந்தரபுரம் என்கிற கிராமம் செய்து அந்த பெருமையினை இன்று ஈட்டி இந்த ஊருக்கே இன்றைக்கு தந்திருக்கிறது என்று நான் பார்க்கின்றேன். அந்த ஊராட்சிக்கும் அந்த பெருமக்களுக்கும் அதன் தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்களுக்கும் பணியாளர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
பொறுப்பேற்ற உடனே நம்ம கிருஷ்ணா வாத்தியார் சொன்னார், இந்த முல்லைப்பெரியாறான தண்ணி நம்மளுக்கு வேணும். அதே மாதிரி கம்யூனிஸ்ட் வெங்கடேசன் சொன்னார், மக்கள் தான் நம்மளுக்கு, மக்களுக்கு நல்லது செய்யணும். அது யாராக இருந்தாலும் என்ன, எந்த கட்சிக்காராக இருந்தாலும் அதை பற்றி நம்மளுக்கு தேவையில்லை. அந்த எண்ணத்தில் நானும் பணியாற்றிட்டு இருக்கேன். நிறையா சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், சுருக்கமாக சொல்லி முடிச்சுக்கலாம்.